அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஒரு விருந்துக்கு போகிறோம். பலவிதமான உணவு வகைகள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது. நமக்கு தேவையானதை நம்ம சாப்பிடுவோம். அதோட போதுங்கிற அந்த தன்மை நம்மள்கிட்ட வந்து போதும் சொல்லிட்டு நம்ம வெளியே வந்துடுவோம். இந்த நிலை நம்மளுக்கு அளிக்கப்படக்கூடிய அந்த பொருளாதார நிலையிலும் இருக்கும் என்று சொன்னால், எப்பொழுது அந்த நிலையை ஒரு மனிதன் அடைகிறானோ அப்பொழுதுதான் அவன் வெற்றி பெற்றவனாக ஆகுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கது அஃப்லஹ மன் அஸ்லம, யார் பரிபூர்ணமான முறையில் இஸ்லாத்துக்குள் நுழைந்து ஒரு ருசிக கஃபாஃபன், போதுமான அளவுக்கு அவன் வாழ்க்கை தேவைக்கு போதுமான அளவுக்கு பொருளாதாரங்கள் கொடுக்கப்பட்டு வக்கன்னாஹுல்லாஹு பிமா ஆத்தாஹு, அல்லாஹு தாலா எதனை அந்த மனிதனுக்கு அருளாக கொடுத்திருக்கிறானோ அதனை போதும் என்று நினைக்கக்கூடிய தன்மை இறைவன் எந்த மனிதனுக்கு வழங்கியிருக்கிறானோ அப்படிப்பட்ட மனிதன்தான் இந்த உலகத்தில் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக சொல்லலை, தான் வாழ்நாளில் அதை அனுபவித்து சொன்ன அந்த வார்த்தைகள் இவைகள். இவைகள் வெளிப்பார்வைக்கு இதெல்லாம் சாத்தியமாக எந்த மனிதனால் இருக்க முடியும் என்று பேசலாம். ஆனால் சாத்தியப்படுத்தி காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.